அனைவருக்கும் வணக்கம். இது கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த ஜம்புகோட்டப்பட்டி பகுதி. ஜம்புகோட்டப்பட்டிக்கு போகிற சாலை, அதாவது முன்னாடி பார்த்தீங்கன்னா பழையங்காலத்தில் வந்து சூரியகாந்தி மில்லுன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து முதன்மை பதப்படுத்தும் நிலையம் இருக்குது. அதுக்கு அருகே வந்து ரைஸ் குடோன்லேருந்து ஜம்புகோட்டப்பட்டி போகிற ஒரு இரண்டு கிலோமீட்டர் சாலை இது. இந்த சாலையை வந்து கடந்த ஐந்து ஆண்டுகளாகவே ரொம்ப பழுதடைஞ்சிருக்குது அப்படின்ட்டு எல்லாம் வலைதளங்கள்லாம் போட்டிருந்தோம், செய்தியும் சிலர் போட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது பூ பூமி பூஜையெல்லாம் போட்டுட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வரைக்குமே மறுபடியும் இது இப்படி தான் இருக்குது. இந்த சாலை வந்து பழுதடைஞ்சு பல ஆண்டுகள் ஆனாலும் சாலை வந்து இது போட்டுட்டோம், சாலைக்கு வந்து பூமி பூஜையெல்லாம் போட்டுட்டோம், இது வந்து இன்னும் கூடிய விரைவில் போட்டுருவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மொத்தமும் இந்த பகுதியில் இருக்கிறவங்க எல்லாமே விவசாயிங்க தான். விவசாய நிலங்கள்லேருந்து விளையிற பொருளெல்லாம் கொண்டு வந்து போட்டிருக்கிறாங்க. தொண்ணூறு சதவீதம் அந்த ஜம்புகுட்டப்பட்டி பகுதியில் விவசாயம் தான், ஏதாவது ஒன்று செஞ்சுட்டே இருப்பாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடமெல்லாம் அதுதான் முள்ளங்கி, பூ எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் இதில் வந்து மக்கள் நிறைய பெரும்பாலும் பயன்படுத்துகிறாங்க. ஜம்புகுட்டப்பட்டியிலேருந்து இதில் வர்றவங்க பால் கொண்டு போகிறது, அதே மாதிரி விவசாய பொருட்கள்லாம் சந்தைக்கு கொண்டு வர்றது, நிறைய ட்ரா போக்குவரத்து இருக்குது. ஆனால் இந்த சாலை வந்து ஏதோ இன்றைக்கி போடுறோம் நாளைக்கு போடுறோன்றாங்க. ஒரு வண்டி வந்தால் கூட பாஸ் பண்ணுற அளவுக்கு முடியாது. வயசானவங்க போகிறாங்க, குழந்தைங்க, பள்ளி குழந்தைங்க போகிறது எல்லாமே இதில் தான் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் பூஜையை போடுறாங்களே தவிர வேறு எந்த வேலையும் நடக்கலை. என்ன காரணம்னு தெரில. அரசு உடனடியாக வந்து நடவடிக்கை மேற்கொண்டு இந்த சாலையை புதுப்பிச்சு தரணும் அப்படின்னு பொதுமக்கள் சார்பாக நம்ம ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். ஒரு இடம் கூட இதிலெல்லாம் குறிப்பாக வந்து உடல்நலக்குறைவு இருக்கிறவங்களெல்லாம் இந்த சாலையில் போனாங்கன்னா இன்னும் ஒரு தேவையில்லாத வியாதியெல்லாம் இன்னும் சேர்ந்து வந்துடும். அந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப குறைவான இடம் தான், ஒரே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அவ்வளோதான். இது இப்படி போயிட்டுருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா இருக்கிற ரோட்டை வந்து போட்டு வராங்க. அதான் என்ன பட்ஜெட்டு என்ன ப்ராசஸ்ன்னே ஒன்றும் தெரியல. அதனால் வந்து நல்லா இருக்கிற சாலையெல்லாம் மெதுவாக போட்டுக்கலாம், ரொம்ப பழுதடைஞ்சிருக்கிற சாலையை போடணும்னு கோரிக்கை வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.